பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். சாபம் கொடுத்திடலாமோ, விதி தன்னை நம்மாலே தடுத்திடலாமோ, கோபம் தொடுத்திடலாமோ, இச்சை கொள்ள கருத்தை கொடுத்திடலாமோ. நீர்மேற்குமிழிய காயம் இது நில்லாது போய்விடும் நீ அறிமாயம். பார்மீதில் மெத்தவும் நேயம் சற்றும் பற்றாது இருந்திட பண்ணும் உபாயம்.
கடுவெளி சித்தர் வெட்ட வெளியை தியானித்து சித்தி பெற்றதனால் இவருக்கு இந்த பெயர் வந்தது. அவர் பாடிய பாடல்தான் இது. ஏ மனமே, உயிர்களை துன்புறுத்தும் பாவ செயலை செய்யாதே. அப்படி நீ செய்தால் யமன் உன் மீது கோபம் கொண்டு உயிரை கொண்டு சென்று விடுவான். ஒருவருக்கு துன்பம் தரும் வார்த்தைகளால் சபிக்க கூடாது. அப்படி நீ சபித்தால் அவருக்கு விதிக்கப்பட்ட விதியை உன்னால் மாற்ற முடியாது. எனவே கோபம் கொள்ளாதே. ஆசையை தூண்டுகின்ற எண்ணத்தை தூண்டாதே. எவ்வாறு தண்ணீரின் மேல் நீர்க்குமிழி தோன்றி உடனே அழிந்து விடுகிறதோ அதுபோல் நம் உடலும் தோன்றிய உடனே அழிந்துவிடும். இந்த உண்மையை உணர்ந்து இந்த உலகின் மேல் பற்று இல்லாமல் இருப்பதே சிறந்தது என்று கடுவெளி சித்தர் கூறுகின்றார்.